தளபதி 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததை இப்போ நேராக பார்க்குற மாரி இருக்குது. தளபதி இந்த இதை பார்க்குறது நாங்களே ஆசையாக தான் வந்தோம். 20 வருஷத்துக்கு முன்னாடி தளபதி என்ன சுறுசுறுப்பாக இருப்பார் அப்படின்ற திருப்பி எங்களுக்கு கொடுக்கறதுக்கு பெரிய வாய்ப்பு கொடுத்த டேரக்டருக்கு ரொம்ப நன்றி. தளபதி புகழ் வாழ்க.
20 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு 30 வயசில் வந்து படம் பார்த்தேன். இன்றைக்கி 50 வயசு, எனக்கும் தளபதிக்கும் ஒரே வயசு தான். ஆனால் அதே எஃபெக்டோட அதே பொலிவோட புதுசாகவும் தளபதி திரையில் எப்படி நம்ம பார்க்குறோமோ அதே எழுச்சியோட ஒரு அற்புதமான திரைப்படத்தை எடுத்திருக்காரு தரணிக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். ஏன்னா அதே எஃபெக்டை 20 வருஷத்துக்கு முன்னாடி 2004 எப்படி ஒரு எழுச்சியாக நாங்கள் பார்த்தோமோ அதே எழுச்சியோட இன்னும் பார்க்குற அளவுக்கு அந்த படத்தை எடுத்து வச்சிருக்காரு ghilli. தளபதியோடைய திரைப்பட வரலாற்றிலே ஒரு சிறந்த படம் தான் ghilli. தாய்மார்களும் ரசிக பெருமக்களும் கண்டிப்பாக இந்த ghilli திரைப்படத்தை இந்த கோடை காலத்தில் திரைப்படத்தை கண்டுகளித்து மீண்டும் ஒரு செகண்ட் இன்னிங்ஸில் இந்த ghilli படத்தை மாபெரும் வெற்றி படமாக இந்த நேரத்தில் ஆக்கணும்னு இந்த நேரத்தில் ரசிகர்களை கோரிக்கை வைக்கிறேன். இந்த ghilli வந்து ஒரு மாபெரும் வெற்றி, செகண்ட் இன்னிங்ஸில் மாபெரும் வெற்றி அடையும். வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
நகரத்தில் பேசுகிறேன்.
இந்த சம்மரை வந்து எல்லாம் குடும்பத்தோடு வந்து கண்டிப்பாக ghilliயை பார்த்து என்ஜாய் பண்ணணும். படம் மீண்டும் ஒரு சரித்திரம் படைக்க எங்களோட வாழ்த்துக்கள், எங்களோட வேண்டுதல்.
நாட்டுக்கு முக்கியமான தேவை இன்றைக்கி தூய்மையான அரசியல். அதுக்கு நோக்கி தான் தலைவர் வந்திருக்காரு. கண்டிப்பாக உங்களை கோரிக்கைலாம் கண்டிப்பாக என்ன ஒவ்வொரு படம் பார்க்கும்போது நாங்கள் தேட்டரில் உள்ள படம் பார்த்துரும்போது கல்லூரி பெண்கள்லாம் வந்து இந்த தேட்டர்லேயே டான்ஸ் ஆடினாங்க. தளபதியோட உற்சாகத்தை பார்த்து தளபதி மேலே இவ்வளோ பற்றாக இருக்குன்னு நான் நினச்சி ரொம்ப பிரமிப்பானேன். இந்த கண்டிப்பாக தாய்மார்களுக்காகவும் அந்த இளம் பெண்களுக்காகவும் ரசிகருக்காகவும் கண்டிப்பாக தளபதி கண்டிப்பாக திரையில் தோன்றுவார். நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. கண்டிப்பாக அரசியல் பக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் கண்டிப்பாக அரசியலில் வெல்லுவார். அதே நேரத்தில் திரையிலையும் கண்டிப்பாக திருப்பி வந்து ஜொலிப்பார். இது எங்களோட அன்பு கட்டளை. வாழ்க தளபதி.
அதே மாதிரி இந்த இயர்லி 2K கிட்ஸ்லாம் இருக்கும். நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்த படம் இந்த ghilli. ஸோ அப்படி அந்த டைமில் எங்களுக்கு வந்து இந்த தளபதியை ஸ்க்ரீனில் பார்க்க முடியல அப்படின்ற ஒரு ஆசை வந்து ரொம்ப நாளாக இருந்துச்சு. எங்களோட இயர்லி 2K kids பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் முதல் முறையாக இந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தளபதியை இம்மா ஒரு பிரம்மாண்டமான திரையில் பார்க்குறது எங்களுக்கு ஒரு நல்ல புது அனுபவம். அதே மாதிரி தளபதி வந்து கன்ஃபார்ம் வந்து இந்த சினிமா துறையில் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம். அதனால் வந்து அந்த கடலை விட்டு அவர் போகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. அந்த கடல் தான் அவருக்கு, அந்த கடலோட ராஜா என்றைக்கும் அவர் தான். அதனால் அந்த சினிமா விட்டு போகிறதுக்கு அவர் வாய்ப்பு இல்லை. அது இப்போ தற்கால இதுதான் சொல்லிருக்காரே தவிர நான் நிரந்தரமாக போகிறேன்றது மாதிரி சொல்லலை. ஸோ அதனால் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் நல்ல நல்ல படங்கள் நிறையா நம்மளுக்கு நம்ம ரசிகர்களுக்காக கொடுப்பார் கண்டிப்பாக தளபதி. நன்றி.
நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகள் அனைவருக்கும் வணக்கம்.
எனக்கு வந்து 4 வயது இருக்கிறப்ப இதே தேட்டரில் இதே லேனா, அப்போ பழமையான கட்டடம் அது. அப்போ நான் வந்து கொஞ்சம் சிறு வயதான பையன். ஆனால் அது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது, அந்த படம் பார்த்தது, அந்த வைப். ஆனால் நைட் ஷோ வந்தேன். இப்போ மறுபடியும் அதே ghilli படத்தை 20 ஆண்டுக்கு பிறகு பார்க்கணுன்றப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்வமாக இருக்குது. அது இப்போ எனக்கே நானும் அந்த சின்ன வயதுக்குள்ளே நானும் போய்கிட்டேன். இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டாகவே தளபதி படங்களை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ மறுபடியும் இப்போ தேட்ரு வந்து தலைவரோட பழமை 20 ஆண்டு ghilliயை பார்க்குறப்ப அதே பவரோடு இருக்குது, அதே ஒரு மிகப்பெரிய ஒரு நியூ வெர்ஷனாகவே இருக்குது. யாருமே வந்து படத்தை பார்த்து சோர்வு அடையலை. நீங்களே பார்த்துருப்பீங்க உள்ள ஸ்க்ரீனில் ஒவ்வொரு பாட்டுக்கும் அந்த கட்ஸோட அந்த ஒரு மிகப்பெரிய பெண்கள்லாம் சொல்லப்போனால் மிகப்பெரிய ஒரு தைரியமாக அவங்க இறங்கி ஆடுறது போகிறது மிகப்பெரிய இந்த சிறு எங்களுக்கு புரட்சியை எங்களுக்கு சினிமாலையும் புரட்சியை படைச்சிட்டாரு, அரசியல்லையும் புரட்சியை படைச்சிக்கிட்டு இருக்காரு. அதனால் என்றும் தமிழக வெற்றி கழகம் chidambaram சட்டமன்றம்.
அதே நேரத்தில் இந்த ரசிகர்கள் வேண்டுக்கிழங்க திரைப்படத்தை இன்று திரையிட்ட விடியல் சினிமாக்ஸினுடைய உரிமையாளர்கள் மதிப்புக்குரிய திரு விடியல் சுப்பையா அவர்களுக்கும் விடியல் தியாகராஜன் ஐயாவுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றி கூறுகிறோம். அதே போல் எங்கள் மாநிலத்தினுடைய நிர்வாகி அகில இந்திய பொதுச் செயலாளர் அன்புக்குரிய புசியார் அவர்களுக்கும் மற்றும் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் மற்றும் அனைத்து நகர ஒன்றிய நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைத்து ரசிகர்களும் இந்த ghilli படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தளபதி தான் இன்றைக்கி மாசு, தளபதி தான் இன்றைக்கும் மாஸ்.
ரசிகர்கள் வந்து முன்னாடி டான்ஸ் ஆட வந்தப்போ அண்ணன் வந்து எல்லாரும் அடிக்க வந்தாங்க. அப்போ அண்ணன் தான் வந்து எல்லாரையும் தடுத்து அவங்க ஆடட்டும் அப்படின்ட்டு அங்கே விடியல் நிர்வாகிகள்லாம் வந்து தடுக்க வந்து அண்ணன் தான் அப்போ ஆட விட்டாங்க. எங்களை சரியான வைப்பில் வந்தது எங்கள் அண்ணன் தான். அதுக்கு நாங்கள் அண்ணனுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறோம்.
இவ்வளோ நேரம் வந்து ரசிகரோட ஆவாரத்தையும் அவங்களோட உற்சாகத்தையும் இது வீடியோ எடுத்த இந்த யூடியூப் சேனல் விக்கி டைமுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த தமிழக வெற்றி கழகம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க யூடியூப்பு மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். Vicky time.